தமிழ் பேசும் மக்களின் உரிமைக்குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் செய்தியாத்திரியர் எம்டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் ஜூஜூஸ் தி க்ளோதிங்ஸ்டோ முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடகென ஹேட்டன் மற்றும் வில்லபத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் சிங்களவர்கள் முஸ்லிம்களை பிரிக்க முயற்சியா பின்னணியில் வெளிநாட்டு சதியா கர்தினால் கேள்வி இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தான நிலைமை ஒரு பேட்குமா அன்னுர அரசாங்கம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைவிடப்பட்ட மர்ம விசாரணைகள் தீவிரம் கிழக்கில் முன்னூற்றி நான்கு சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய நடவடிக்கை இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி ஈரான் பதிலடி தாக்குதல் இன்னும் நிறைய விமானங்கள் விபத்தாகும் போயிங் குறைபாடு குறித்து பொறியியலாளர் அதிர்ச்சி தகவல் உள்நாட்டு செய்திகள் சிங்கள முஸ்லிம் இனங்களுக்கிடையே இன முருகல் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக பலமிக்க அமைப்புகளால் உயிர் தஞ்சாயிரத்தின குண்டு தாக்குதல் சம்பவம் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் நிலவுவதாக கொழும்பு உயர் மாவட்ட பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியா திருத்தலத்தில் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற புனித அந்தோனியார் திருவிழாவின் பெஸ்பர் ஆராதனையின் போதே இதனை தெரிவித்த அவர் எமது நாட்டில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற பயங்கரவாத குண்டு தாக்குதல் தொடர்பில் உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பது தெரியவரவில்லை இந்த மிலேச்சத்தனமான செயலுக்கு பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது வேண்டா வெறுப்பாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன இவ்வாறு நடந்து கொள்வது பலியான உயிர்களுக்கு செய்கின்ற அகௌரவமாகும் ஜனாதிபதி விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள இருநூறுக்கும் அதிகமான பரிந்துரைகளை செயற்படுத்துவதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரினாலும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த போதிலும் அதனை தடுப்பதற்கான அதிகாரமும் பொறுப்பும் தம்மிடம் இருந்த போதும் அதனை தடுக்காத முன்னாள் ஜனாதிபதி பிரதமர் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு துறையில் உள்ள உயர் அதிகாரிகள் குறித்து பரிந்துரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு பட்டுள்ளவாறு சட்டமா அதிபர் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்தினால் எந்தவொரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்பட்டதாக நமக்கு புலப்படவில்லை என்பதை மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் உயிர் ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் வெளிநாட்டு அமைப்புகள் மற்றும் வெளிநாடுகளின் கைங்கரியங்கள் உள்ளனவா என்று நாம் தேடி பார்க்க எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார் மத்திய மருந்து சேமிப்பு கட்டமைப்பில் சுமார் நூற்று அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது அத்தோடு மருத்துவமனை கட்டமைப்புக்குள்ளும் சுமார் ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார் கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் හිඟතාව අපි රක්ෂණරන සහර අෞෂද තියනවා සමහර ෝහල් තරයි අවසල හින්ගේ තිය පොදේගත්තම ේදනනාශ කෞෂද ශේෂෙන් ප්‍රතිජීව කෞෂද කරනාවක් හිියයක් අපි දකිනවා අතිරුදර පේටනය ද වැඩියවාද රෝගතත් සන ලබද අවෂදල හිංගේ අපි දකිනවා සූච මැටේරියනත මැහමප කරන සදහයි ලබාගන්න සල්ලයෝප රන හිංගේයක් අපිදකින ආද වශය අවෂ රනාව හිගේ අපි දකිනටක් පැත්තකින් පදුවේ සමස්ත පද්ධතියතුවල මේ ව්දල හගේ අත්වනකට අවතැනක. குறிப்பாகணிகள் நுண்ணுயர் எதிர்ப்பிகள் இரத்த அழுத்தம் நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான நோய் நிலைமைகளுக்கான மருந்துகள் இந்த பற்றாக்குறை பட்டியலில் உள்ளடங்குகின்றன புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது இது பல நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான அணுகளையும் கட்டுப்படுத்தி உள்ளது அத்தகைய மருந்துகளை தனிப்பட்ட முறையில் வாங்குவது பெரும்பாலும் கட்டுப்படியாகாது இந்த நெருக்கடி பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை மேலும் அதிகரிக்கிறது கடந்த காலங்களில் ஏற்பட்ட மருந்து பற்றாக்குறையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள தவறியமையினாலேயே இந்த பிரச்சினை தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொள்முதல் தாமதங்கள் தான் இதற்கு காரணம் என்று சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொண்டுள்ளார் எனவே இந்த பிரச்சனை தொடர்பில் சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் பொறுப்பை ஏற்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் இந்த பிரச்சனை ஏன் முன்னரே கண்டறியப்படவில்லை தற்போதைய மருந்து பற்றாக்குறைகள் அவசர கால கொள்முதல் நடவடிக்கைகளை நம்பியிருப்பதற்கு வழிவகுக்கும் இது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது குறித்து கவலைகளை எழுப்புகின்றது அந்த வகையில் இது அவசர கால கொள்முதல் நாடகத்திற்கு தெளிவாக வழிவகுக்கின்றது மருந்துகள் கிடைக்கவில்லை மற்றும் முற்பதிவுகள் தாமதமானால் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுகாதார அமைச்சிற்கு அவசரகால கொள்முதல்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றார் கட்டுநாயக விமான நிலையத்தில் மர்மமான முறையில் விட்டு செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன தீர்வை வரையில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்ட நிலையில் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர் அறுநூற்று எழுபத்தி மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் போன்றன இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் அதற்கமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள வியாபார நிலையங்களின் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்து வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் தொன்னூற்று மூன்று சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் பதினாறு வயதிற்கு நான்கு சிறுமிகள் தெரிவித்துள்ளார் கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு மட்டக்கிழப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜி லலித் லீலரத்னவின் தலைமையில் යාලේ මණඩවත් ියයාල කළම හිටම් පේ‍රද. ඉදන් පොද ඉතටත යාරමිත්තිවයි තුරයා චියාවත්. කාවස්ථාාවීත නීදියයානුව ස්ීදෂණයගැන හතා කර වයසාෞරදු දහය දාසයට අඩු දරුවකුගේ කැමැත්ත ඇදහෝ නැතුුව යම් කී කාතවරයක් දූෂණයක් සිල් කරනවා නම්. ය ීදූෂණ අර්ථකාතනය ස්ීදූෂණයක් සනවා ඇටිට පලාාත තුල වයසාරු දාර්ශයට අඩු. इसव दूषण ्यवस्थास्वी दूषणවා विलान सीति बाराती र बारादල अවरल ट नामण दूस्य हतरने दूषने ला पलाती है कट्टाश अकाटटश नाम अनतने මෙ दूषणට අव लाखलाती है हवाष वारदावेक्षगमानी खना वादा ්‍රසිේර වාර්තා නෝව, නුන්ටවෙච ඉන්සනන්, පුරත්ව්‍යයන්හාන් ස්කි शन. சிறுமிகள் மீதான பாலியல் சூண்டல்களுக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகில் உள்ள உறவினர்களே ஆகும் இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் தாய் தந்தை போலீஸ் நிலையத்திற்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவம் காரணத்தினால் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை ஒரு சிறுமிக்கு பாலியல் சீண்டல் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்வதால் பிரயோசனம் இல்லை எனவே தவறான நடத்தைக்கு உள்ளாக முதல் பாதுகாப்பது தான் சிறந்தது அதற்கு முதலில் கிராமம் பிரதேசங்களில் எத்தனை பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள் என கண்டறிய வேண்டும் சில பிள்ளைகளின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பர் அல்லது தந்தை வெளிநாடு சென்றிருப்பார் அல்லது தாய் தந்தையினர் மது போதைக்கு அடிமையாகி இருப்பார்கள் இவ்வாறு பிரச்சனை உள்ள குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் அவர்கள் இந்த பாலியல் சின்னங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே இந்த சரோஜா திட்டம் எனவே மாவட்டத்தில் உள்ள பதினான்கு போலீஸ் நிலையங்களின் கீழ் உள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் இவ்வாறு பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என கணக்கெடுக்கப்பட்டு அவர்களை தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார் வெளிநாட்டு செய்திகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் இரண்டு முறை தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது நூற்று கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவி ஈரான் ராணுவம் அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது ஆபரேஷன் ட்ரூ என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிட்டுள்ளதாக ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது ஈரானின் முக்கிய ராணுவ மற்றும் அணுசக்தி உட்கட்டமைப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய அண்மைய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரானால் இந்த மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது முன்னதாக இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரானின் முக்கிய ராணுவ தளபதிகள் மற்றும் அதிகாரிகள் அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர் இது தொடர்பாக ஈரான் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பகுதிகளில் காட்டுமிராண்டித்தனமான குழந்தைகளை கொல்லும் சியோனிச பயங்கரவாத ஆட்சியாளர்களால் நேற்று காலை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் நாட்டின் தற்காப்பு பிரிவான இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு வலிமையான மற்றும் துல்லியமான பதிலடியை தொடங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்னொரு புறம் ஈரானிலிருந்து வரும் ஏவுகணைகள் கண்டறியப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது மற்றும் எருசலேமில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் முழுவதும் பல்வேறு இடங்களில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன முன்னதாக வெள்ளிக்கிழமை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்தது இதில் தெஹ்ரான் நகரில் உள்ள குடியிருப்புகள் உட்பட பல்வேறு கட்டிடங்கள் சேதமாகின இந்த தாக்குதலை அடுத்து ஈரான் வான்வெளி மூடப்பட்டது இதை ஈரான் நாட்டின் அரசு ஊடக நிறுவனம் ஐஆர்என்ஏ உறுதி செய்தது மேலும் அந்நாட்டின்னுவ தளங்கள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது வெளியீட்டு செய்திகள் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற விமானம் விபத்திற்குள்ளான நிலையில் அதில் பயணித்த பேரில் பேர் பலியானார்கள் இந்த சம்பவம் உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விமான விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது இந்நிலையில் விபத்திற்குள்ளான போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு வகை விமானங்கள் குறித்து அமெரிக்க பொறியியலாளர் ஷாம் ஷலேபோர் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன போயிங் நிறுவனத்தின் எழுநூற்றி ஏழு ட்ரீம் லைனர் என்ற விமானம் தான் தற்போது விபத்திற்குள்ளானது இந்த விமானங்கள் காலப்போக்கில் பெரும் விபத்துக்களை சந்திக்கும் என தான் முன்னரே எச்சரித்துள்ளதாக கூறியுள்ளார் அதற்கான காரணங்களையும் விளக்கியுள்ளார் அதில் அவர் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் உற்பத்தியில் சில குறைபாடுகளை கவனித்தேன் பியூஸ்லா எனப்படும் விமான பாகங்களை இணைக்கும் போது சரியான இணைப்பு முறைகளை பின்பற்றவில்லை பொருந்தாத பாகங்கள் மீது ஊழியர்கள் ஏறி குதித்து அவற்றை சரி செய்தனர் இது ஆரம்பத்தில் சரியாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான பயணங்களுக்கு பிறகு இந்த குறைபாடு பேரழிவை ஏற்படுத்தும் மேலும் மாசுபடிந்த குழாய்கள் விமானங்களின் ஆக்சிஜன் அமைப்பில் பயன்படுத்தப்படுகின்றன அவை முறையாக சுத்தம் செய்யப்படாவிட்டால் பெரும் வடிவத்திற்கு வழிவகுக்கும் என எச்சரித்துள்ளார் இது உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போயிங் நிறுவன விமான தயாரிப்புகள் குறித்து பாதுகாப்பு விசாரணை மேற்கொள்ளப்பட என்ற கோரிக்கைகள் வெள்ளத் தொடங்கியுள்ளன